உலகிலேயே சிவனுக்காக கட்டப்பட்ட முதல் கோவில் எது அப்படின்னு தெரியுமா? இந்த பிரபஞ்சம் தோன்றும் முன்பே அகிலத்தை காக்கும் அந்த சிவபெருமானுக்கு அமைந்த முதல் ஆலயம் நமது தமிழ்நாட்டில்தான் உள்ளது. அதனை பார்த்தாலே நமக்கு கடவுளின் அருள் கிடைத்துவிடும். வீடியோவை முழுமையாக பார்க்கவும். நீங்கள் உங்களின் வாழ்வில் ஒரு முறையாவது இங்கு போக வேண்டும் என்று மனதில் நினைத்து ஓம் நமசிவாய போற்றி என்று பதிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சிவனின் சொந்த ஊர் இங்குதான் முதன் முதலில் சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு பிரபஞ்சத்தின் ரகசியம் மற்றும் ஓம் என்ற மந்திரத்தை பற்றி விளக்கிய இடம். சுமார் மூவாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த பூத்து குலுங்கும் இலந்தை மரம் உள்ள ஆலயம். உலகிலேயே முதல் நடராஜர் தோன்றிய ஊர். நவகிரகங்கள் தோன்றுவதற்கு முன்னரே உருவான கோவில்கள் என்றும் கூறுகிறார்கள். ஆயிரம் சிவனடியார்கள் ஒரே நேரத்தில் மோட்சம் பெற்ற ஊர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வாக்கியம் உருவான இடம். இப்படி பல அதிசயங்கள் மற்றும் ஆச்சரியங்கள் கொண்ட ஊர்தான் ராமநாதபுரத்தில் இருக்கும் திரு உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி திருக்கோவில். இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் சிவனுக்கு தாளம் பூவை கொண்டு அர்ச்சனைக்கு செய்வார்கள். இங்கு பிரதோஷம் அன்று சிவபெருமான் மற்றும் அம்பாளுக்கு தாளம் பூ வைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கிவிடும் என்று சொல்கிறார்கள்.